ஹாய் ஹலோ வணக்கங்க. நானும் உங்களோட கஸ்தூரி பாய். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை பற்றி சொல்றதுக்காக வந்திருக்கோம். என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே தெரியுங்க, மார்த்தாண்ட தேன் வந்து எங்கள் ஊரில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்ப ஃபேமஸ். அது நிறைய பேர் வந்து எங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒரு சிஸ்டர் வந்து நம்மகிட்ட ரெகுலராக வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, நீங்களுமே பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அவங்க கிட்ட இருந்து மறுபடியும் தேன் வீடியோ என்ன செஞ்சுட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுனாலுமே தேன் ரொம்ப நல்லது. அது மாதிரி உங்களோட ஹெல்த் கண்டிஷனுக்குமே தேன் ரொம்ப நல்ல தேன், அதுவும் சுத்தமான தேன். சரியா? ஓகே. ம் புரியுமா? இதை ஃபர்ஸ்ட் நல்ல தேனானா நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமா? கிட்ட காட்டு. ஓகே, இந்த தேனை என்ன செய்யணும், உள்ளாடி ஊற்றணும். பார்த்தீங்களா? அந்த தேன் என்ன செஞ்சிருது, அப்படியே மேலே எங்கேயுமே தங்காமல் டிசால்வ் ஆகாமல் அப்படியே என்ன ஆயிடுச்சு, செட்டில் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? கீழே வெயில். ஓகேவா? செட்டில் ஆகாமல் இருக்கா? ஸோ அப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல தேன். சரியா? இது ஒரு பாட்டில் எவ்வளோ ரூபாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் வந்து ஷிப்பிங். ஓகேவா? ஆல் ஓவர் இந்தியாவுக்கு என்ன செய்கிறாங்க, ஷிப்பிங் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேன் தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. சரியா? ரெகுலராக நம்மளோட வீடியோ, நம்மளோட பேஜில் இவங்களோட தேன் வீடியோ இருக்கும். சரியா? சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு குடிசை தொழிலாக வீட்டில் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன் பார்த்தீங்களா, நம்மளும் வளரணும், நம்ம கூடவே சேர்ந்து எல்லாரும் வளரணும். சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். தேன் வேணும்னு உள்ளவங்க அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. அம்மா நீ சொல்லுமா.
எல்லாரும் ஒரு தொழில் வச்சுருந்தா எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் மக்கா. அப்போ தான் எல்லாரும் முன்னேற முடியும். சரியா?
ஓகே, இப்போ பாருங்க, நம்ம இப்போ பாருங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா தேன் மட்டும்தான் இருக்கு. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.